තව වෙනතුරු වතුකම්කරුවන්ගේ වැටුප් වැඩිවීමක් වෙලා නැහැ.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள்? இந்த வருடமாவது சம்பளம் அதிகரிக்கப்படுமா என தோட்ட தொழிலாளர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றனர்.
වැටුප් වැඩිවීම සම්බන්ධව.
ජනාධිපතිතුමාගේ මූලිකත්වයෙන් මේ එන්න දොළොස් වෙනිදා
ஜனாதிபதியின் தலைமையில் எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி பண்டாரவளை பொது மைதானத்தில் பெருந்தோட்டத்துறையை சேர்ந்த குறிப்பாக லயன் குடியிருப்புகளில் வாழும் மலையக மக்களுக்கு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகளுக்கு உரிமை பத்திரங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். இந்தியாவின் அனுசரணையுடன் இந்த உரிமை பத்திரங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட உள்ளன. கௌரவ சபாநாயகர் அவர்களே, ஒரு வீட்டை அமைப்பதற்காக முப்பத்தி இரண்டு லட்சத்தை ஒதுக்கியுள்ளோம். காணியையும் பெற்றுக் கொடுக்க உள்ளோம்.
දායක අපි ඉඩමක් ලබා දෙනවා.
පොයින්ට්
கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ அமைச்சர் கௌரவ அமைச்சர்
පර්චස් දායක
ඔබතුමා පොයින්ට් එක
அவர்களே, ஒரு விஷயம். நீங்க வந்து நாளைக்கு நீங்க வந்து பன்னெண்டா நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க பன்னெண்டாம் தேதி நீங்க ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகள் வழங்குவீங்கன்னு. நீங்க வீடுகள் வழங்கல, சர்டிபிகேட் வழங்குனீங்க, உங்களுக்கு வீடு கிடைக்குதுன்னு.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා පොයින්ට් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් නෙවෙයි ගරු මන්ත්‍රීතුමා.
அரசாங்கத்தை நீங்க எடுத்து ஒரு வருஷம் இன்னும் ஒரு வீடு கூட கட்டல.
ඔප්පුවක් දෙනවා කියලා
காணி உறுதி பத்திரத்தை வழங்க உள்ளதாக கூறி கடதாசி ஒன்றை வழங்குவதால் பயனில்லை அல்லவா? மக்களுக்கு காணிகளை பெற்றுக் கொடுப்பதற்கு ஜனாதிபதி தலைமையிலான எமது அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கான செயற்பாடுகளை எதிர்காலத்தில் நாங்கள் முன்னெடுப்போம்.
කටයුතු කරනවා.
ගරු ගයන්ත කරුණාරත්න මන්ත්‍රීතුමා.
ඒ සඳහා කටයුතු කරනවා.
යහපාලන ආණ්ඩුව කාලේ
நல்லாட்சி காலத்தில் தோட்ட தொழிலாளர்களுக்கு பர்ச்சேஸ்களுக்கு காணி உறுதிப்பத்திரங்களை வழங்கினோம். அந்த காலத்தில் வழங்கினோம்.
ගරු ගයන්ත මන්ත්‍රීතුමා.
තින්නක්කර ඔප්පුව දුන්නේ වතුකම්කරුවන්ට.
හැටන් වලදී ඓතිහාසික ප්‍රකාශයක් සිද්ධ කරා.
ஹட்டனில் வரலாற்று சிறப்புமிக்க உரையொன்றை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிகழ்த்தினார். இதன்போது அவர்களின் காணி மற்றும் வீடுகளுக்கான உறுதிப்பத்திரத்தை வழங்குவோம் என உறுதியளித்தோம். கூறுவதை கூறிக்கொண்டிருங்கள், நாம் வீடுகளை அமைப்போம், உங்களுக்கு பதிலும் வழங்குவோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அல்லவா வினவினீர்கள்? தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி கூறினார். அதில் தலையீடு செய்ய உள்ளதாகவும் கூறினார். அந்த தலையீட்டையே தற்போது செய்துள்ளோம்.
අන්නේ මැදිහත් වීම දැන් සිදු වෙමින් තියෙනවා.
ඔබතුමා
ඉන්දියාවේ අගමැති
இந்திய பிரதமர் அன்று இருந்த அரசாங்கத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எமது திகாம்பரம் மற்றும் மனோ கணேசனின் கோரிக்கைக்கு அமைய ஐயாயிரத்தை வழங்கி அதற்கான நிதியை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒதுக்கிக் கொடுத்தார்.
ගරු.
මේ රටේ ජනතාවගේ බදු මුදලෙන් භාණ්ඩාගාර මුදලෙන්
திரைசேரியிலுள்ள நாட்டு மக்களின் நிதியில் ஆயிரத்தி முன்னூறு மில்லியன் ரூபாய் சமூக உட்கட்டமைப்புக்காக கிடைத்துள்ளது. அந்த நிதியை கொண்டு ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு வீடுகளுக்கான பணிகளை ஆரம்பித்துள்ளோம். உங்களது வீடுகள் தீக்கிரையாகியுள்ளதாக தெரிவித்து கோடிக்கணக்கில் நிவாரணம் பெற்றீர்கள். அந்த மக்களுக்கு நீங்கள் வீடுகளை அமைத்துக் கொடுக்கவில்லை. அந்த ஐம்பது வீடுகளுக்கும் கூரைகளை அமைக்கும் செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அந்த மக்களின் வாழ்க்கை தரத்துடன் ஒப்பிடும் வகையில் கட்டாயமாக அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் அதிகரிக்கும் என்பதை பாராளுமன்றத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றேன்.
ආණ්ඩුව වැඩි කරනවා කියන එක මේ පාර්ලිමේන්තුවේදී මම මතක් කරන්න කැමතියි.